ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ARUT GURU YouTube channel நண்பர்களுக்கும் சிவன் பக்த கோடிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் ARUT GURU Sri Rajavel சுவாமி பேசுகின்றேன். என்னிடம் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தக்க பரிகாரங்கள் செய்து தரப்படும். என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்களா, கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க. நேர்ல வர முடியாதவங்களும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதல் நீங்க பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. வாழ்க்கையில நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் ஒவ்வொரு பரிகாரங்களும் அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன்கிட்ட கேட்டுட்டு சொல்லிட்டு இருக்கிற முழு நம்பிக்கையோட நீங்களும் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேத்துக்கு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லும்போது மனசார சந்தோஷப்படுற அதே மாதிரி அந்த பெருமையெல்லாம் பார்த்தீங்களா ராஜலிங்கேஸ்வரர் சிவனை தான் போய் சேரும். அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல அடிக்கல் நாட்டு விழா நடத்தி முடிச்சாச்சு. நந்தீஸ்வரருக்கு மட்டும் உங்களை எல்லாரையும் என்னால கூப்பிட முடியாத போயிடுச்சு. இந்த கொரோனா பிரச்சனை இருந்ததுனால உங்ககிட்ட நான் சொல்லல, என்னை எல்லோருமே மன்னிச்சிருங்க. அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனுக்கு கண்டிப்பா உங்களை எல்லோருமே ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிடுவேன். நீங்க எல்லோருமே இங்க வந்து கலந்துக்கலாம். இப்ப ஆரம்பிக்கிறது பாத்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே மிக உயரமான நந்தி இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் தான் உருவாகுது. உருவாக்குறவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மலேசியாவுல பத்துமலை முருகனை உருவாக்குன சிற்பி திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் தான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல நந்தியை வடிவமைக்க போறாரு. ராஜலிங்கேஸ்வரரையும் அவரை தான் வடிவமைக்க போறாரு. கூடிய சீக்கிரத்துல இன்னொரு பதினஞ்சு நாள்ல வேலை ஆரம்பிக்க போறோம். பேஸ் மட்டம் போட போறோம். இந்த இடம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்துல டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் தான் மிகவும் பிரம்மாண்டமா ராஜலிங்கேஸ்வரர் உருவாகிறாரு. நீங்க எல்லோரும் இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க உலக மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த ராஜலிங்கேஸ்வரரை மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க நம்ம எல்லோருமே சேர்ந்துதான் பாடுபட போறோம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த நந்தீஸ்வரருக்கும் சரி சிவனுக்கும் சரி உங்களால முடிஞ்சது பொருள் உதவியா பங்கெடுத்துங்க. நீங்க இந்த சிவனாலயத்துல பொருள் உதவியா பங்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சி வேற லெவல்ல இருக்கும். இந்த சிவன் உருவாக உருவாக நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தவிடுபடியா போக ஆரம்பிச்சிடும். உலகத்திலேயே மிக உயரமான நந்தி இந்த ராஜலிங்கேஸ்வர சிவன் ஆலயத்துல உருவாகுது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்குது. இது எல்லாமே அந்த ராஜலிங்கேஸ்வரர் என் கனவுல வந்து சொன்னதுனால தான் இது எல்லாமே உருவாகுது. நீங்க எல்லோருமே இந்த ஆலயத்துல உங்களால முடிஞ்ச வரைக்கும் திருப்பி திருப்பி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன தப்பா நினைக்காதீங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த ராஜலிங்கேஸ்வரரை உருவாக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் பொருளுதவியா பங்கெடுத்துங்க. நேர்ல வர முடியல, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த டிஸ்பிளேவில தெரிகிற அக்கௌண்ட் நம்பர்ல உங்களால முடிஞ்ச காணிக்கையை அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துக்கு செலுத்துங்க. ஏற்கனவே நிறைய பேர் உதவிகள் பண்ணியிருக்கிறீங்க. அந்த உதவிகள் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் உங்களால முடிஞ்சது கொஞ்சம் உதவிகள் பண்ணுங்க, பங்கெடுத்துங்க. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பணத்தை நிறைய பேருக்கு கொடுத்துட்ட சாமி, இன்னைக்கு வாங்கிட்டு தரமாட்டேன்றாங்க, ஏமாத்துறாங்க, மீறி கேட்டா மிரட்டுறாங்க, என்னால பணத்தை அவங்க கிட்ட வாங்க முடியல, போய் கேட்க போனா உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு சொல்லி மிரட்டி அனுப்பிடுறாங்க. பணம் வச்சிருக்கிறாங்க, தரமாட்டேன்றாங்கன்னு சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறாங்க. சீட்டு பணத்தை ஏமாத்திட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தரை நம்பி கொடுத்த ஏமாத்திட்டாங்க. பத்து நாள்ல தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு கேட்டா தரவே மாட்டேன்றேன்னு சொல்றாங்க. என்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்தேன், நான் ஒரு பிசினஸ்க்காக வச்சிருந்தேன், வேலை வாய்ப்புக்கு பணத்தை கட்டியிருந்தேன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி புலம்பும் பொழுது ரொம்ப ஒரு வேதனையா இருக்குது. இன்னைக்கு அடுத்தவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டா வாங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலையா உருவாகுது. நானும் இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா பரிகாரங்கள் நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு அது சம்பந்தப்பட்டதுதான் ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேத்துக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சில ஆட்களுக்கு மட்டும் பரிகாரங்கள் பலிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் புது புது பரிகாரங்களா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு பரிகாரம் பலிக்கல அப்படின்னு சொல்லி தயவு செய்து எந்த பரிகாரத்தையும் செய்யாத விட்டுறாதீங்க. ஒரு முறைக்கு மூணு முறை பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த பரிகாரமா இருந்தாலும் உங்களுக்கு பலிச்சிரும். ஏன்னா நான் சொல்ற பரிகாரம் எல்லாமே பாத்தீங்களா அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன்கிட்ட கேட்டு சொல்ற பரிகாரம். முழு நம்பிக்கையோட பண்ணிக்கிட்டு வாங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு சின்ன ஒரு டப்பா ஒன்று எடுத்துங்க. அந்த டப்பால பாத்தீங்க அப்படின்னா கல் உப்பு, மஞ்சள், கடுகு இது மூணு தனித்தனியா இருக்கிற மாதிரி கலந்துக்குங்க. ஒரு துணியில வச்சு கலந்துங்க, ஒரு பேப்பர்ல வச்சு இது எல்லாமே கலந்துக்கிட்டு அந்த டப்பா ஃபுல்லா அது நிறையிற மாதிரி பாத்துங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு பணம் தரணும்னு சொல்லி என்னென்ன தரணும்னு சொல்லி எல்லாமே ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதுங்க. எல்லாம் எழுதி எவ்வளவு அமௌண்ட்டு, யாரு பேரு, எந்த ஊருன்னு எல்லாம் எழுதிருங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வெள்ளை இருக்க செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு நல்ல முறையில மனசார ஒரு கற்பூரத்தை ஏற்றி மனசார சாமி கும்பிட்டுட்டு அதுல இருந்து ஒரு மூணு இலையோ அஞ்சு இலையோ ஏழு இலையோ பறிச்சுக்கிட்டு வாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அதுல நீங்க ஒரு பத்து பேத்துக்கு நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஒரு இலையில ஒருத்தருடைய பேரை தான் எழுதணும். அதனால எத்தனை நாளா எடுத்துட்டு வரலாம்னு சொல்லி நீங்களா முடிவு பண்ணி எடுத்துட்டு வாங்க. அந்த எருக்கஞ்செடியை இலையை பறிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை ஏத்திட்டு மனசார சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வாங்க. அது விநாயகருடைய இலைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்களா அந்த இலையை எடுத்துட்டு வந்து அதுல மார்க்கர்ல எழுதுங்க. முருகன் என்னுடைய பணம் இவ்வளவு தரணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இல்ல என்னுடைய பேர் ARUT GURU ராஜீவ் சுவாமி, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் தரணும் அப்படின்னு கூட எழுதுங்க, தப்பு இல்லை. யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை எழுதிட்டு எவ்வளவு பணம்னு சொல்லி ஒரு இலையில ஒருத்தருடைய பேரை தான் எழுதணும். ஒரு டப்பாக்குள்ள பாத்தீங்களா மொத்தம் மூணு இலை தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்களா அவருடைய பேர் ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி அதுக்குள்ள வச்சிருங்க. அந்த இலை மேலேயே வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை எடுத்து அது மேலே அப்படியே மூடிட்டு இதை அப்படியே சுருட்டிட்டு ஒரு நூல் போட்டு கட்டி அந்த டப்பாக்குள்ளே போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு செட்டு, அதே மாதிரி இன்னொரு செட்டு, மொத்தம் மூணு செட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த கடுகு, கல்லுப்பு, மஞ்சள் இது மூணும் கலந்ததை எடுத்து ஃபுல்லாக கொட்டி நிறச்சி ஒரு இடத்துல எடுத்து வச்சிருங்க. சின்ன டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டப்பால மூணு வேண்டுதல் தான் எழுதணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ராஜவேல் சுவாமி வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா என்னுடைய பேர் எழுதுருங்க, இன்னொருத்தருடைய பேர் எழுதுங்க, இன்னொருத்தருடைய பேர் எழுதுங்க, இது மாதிரி மூணு பேர்த்துடைய பேர் எழுதி ஒரு டப்பால போட்டுடணும். இப்படி இன்னொரு டப்பா ரெடி பண்றீங்கன்னா அதுல ரெண்டு பேர் இருந்தா கூட பரவாயில்ல, ஒருத்தர் இருந்தா கூட பரவாயில்ல, தப்பு இல்லை. ஆனா ஒரு டப்பால மூணுக்கு மேல எழுதக்கூடாது, ஒன்று ரெண்டு கூட இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பத்து பேர் வாங்கியிருக்கிறாங்களா, பத்து டப்பா கூட நீங்க இது மாதிரி எழுதி தனித்தனியா நிறச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் இதை மூடி முடிச்சதுக்கப்புறம் உங்க வீட்லயே பூஜை அறையில வச்சு ஒரு மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு அந்த பொருள் அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த டப்பாவை நீங்க கொண்டு போய் ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பது நாளாவது வீட்டுல இருக்கணும், தப்பு இல்லை. அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க, அப்படி இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க. இந்த டப்பாவை கொண்டு போய் புத்தாங்கன்னு இருக்கிற இடத்துல புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. அதே மாதிரி மாசம் மாசம் இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஒரு புத்தாங்கல்ல ஒரு டைம் தான் செய்யணும். அதுக்கப்புறம் எங்கேயா கொஞ்சம் தூரமா கொண்டு போய் கூட புதைக்கலாம், தப்பு இல்லை. கோயில்ல ஏதாவது இருக்கிறாங்கெல்லாம் செய்யலாமான்னா கோயில் நிலத்தெல்லாம் செய்யக்கூடாது, காட்டு பக்கம் எங்கேயாவது செய்யுங்க. ஒரு உதாரணம், எங்க ஊர்ல புத்தாங்கன்னே கிடையாது சாமி, அங்கெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கோயில் இருக்கிற இடத்துல கூட பின் சைடா கொண்டு போய் புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம் கோயிலே கூட புதைச்சிட்டு வந்துருங்க. அதுக்கு இதை நான் புதைக்க சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணம் உங்ககிட்ட திரும்பி வரும். அது உங்களுடைய குலதெய்வத்துக்கு தெரியும், உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், வாங்கின உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஏன்னா பணத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்துனாங்க அப்படின்னா அது உங்களுடைய குலதெய்வமும் விடாது, இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனும் விட மாட்டாரு. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க, உங்களுடைய பணம் எங்கேயும் போகாது. வாழ்க்கையில நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நானும் ரொம்ப ஒரு எளிமையாகவும் ரொம்ப ஒரு வலிமையாகவும் பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ராஜலிங்கேஸ்வரர் உருவாக உருவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களாலேயே உணர முடியும். உலக மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் ராஜலிங்கேஸ்வரரை உருவாக்குறோம். உலக மக்கள் அனைவருமே ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வந்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் மிகவும் பிரம்மாண்டமா படைக்க போறோம். உலக மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த ராஜலிங்கேஸ்வரரை பிரம்மாண்டமா உருவாக்க போறோம். நீங்க எல்லோருமே இந்த ஆலயத்துல முடிஞ்ச வரைக்கும் பொருளுதவியா பங்கெடுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்ச ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் ஏற்படும், நல்ல ஒரு உயர்வான இடத்துக்கு உங்களால வர முடியும். என்கிட்ட ஏதாவது நீங்க பேசணும் அப்படின்னா எப்ப வேணா ஃபோன் பண்ணி பேசுங்க, எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேளுங்க. என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்களா, கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு முன்பதிவு செஞ்சு வச்சுட்டு வாங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க, எல்லோருக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.